மதுரை காளவாசல் பொன்மேனி புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திகேயன், வயது 42. தந்தை வேல்முருகன் மாநகராட்சி ஊழியர். சர்வீஸில் இருந்தபோது கடந்த 1998ல் வேல்முருகன் இறந்தார். வாரிசு அடிப்படையில் கார்த்திகேயனுக்கு மாநகராட்சியில் வேலை கிடைத்தது. கார்த்திகேயனுக்கு மனைவி, மகன் உள்ளனர். வேலைக்கு செல்லும் அன்பு மகன் பஸ்ஸில் செல்வான். அவன் சிரமப்படக்கூடாது என எண்ணிய கார்த்திகேயனின் தாய் கருப்பாயி சீட்டு கட்டி 2002ஆம் ஆண்டு புதிய பைக் ஒன்றை வாங்கி கொடுத்தார். கடந்த 22 ஆண்டுகளாக கார்த்திகேயன் தாயாரின் நினைவாக அந்த பைக்கை பயன்படுத்தி வந்தார். எங்கு சென்றாலும் அம்மா வாங்கி தந்த பைக்கில் அம்மாவை ஏற்றிக் கொண்டு செல்வதை கார்த்திகேயன் வழக்கமாக கொண்டிருந்தார். இந்நிலையில் கடந்த 2021ல் கருப்பாயி கோவிட் தொற்றுக்கு பலியானார். அன்பு தாயை இழந்து தான் நிர்கதியாக நிற்பதாக கார்த்திகேயன் உணர்ந்தார். தாய் நினைவாக தினமும் காலை இரவு என பைக்கை தொட்டு வணங்கி வந்தார். தாய் நினைவு வந்தால் உடனே பைக் அருகே சென்று சிறிது நேரம் பைக்குடன் பேசிக் கொண்டிருப்பார். அம்மா எங்க இருக்கீங்க? சாமி கிட்ட போயிட்டீங்களா? நான் மட்டும் இங்க தனியா இருக்கேன். என்ன எப்ப கூட்டிட்டு போவீங்க சொல்லுங்கம்மா என உருக்கமாக பேசிவிட்டு கலங்கிய கண்களுடன் வீட்டிற்குள் முடங்கி விடுவார். இந்நிலையில் காளவாசல் பைபாஸ் ரோட்டில் தனியார் மருத்துவமனைக்கு கடந்த 12ஆம் தேதி பைக்கில் சென்றார். மருத்துவமனை வாசல் முன்பு பைக்கை நிறுத்திவிட்டு சென்றார். சிறிது நேரம் கழித்து வந்து பார்க்கையில் பைக் அங்கில்லை. பல இடங்களில் தேடியும் பயனில்லை. பைக் திருடப்பட்டதை உறுதி செய்த கார்த்திகேயன் பைக்கை திருடும் மர்ம ஆசாமியின் சிசிடிவி பதிவுகளுடன் SS colony போலீசில் புகார் கூறினார். அத்துடன் தனது தாயார் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த பைக், அதை எடுத்தவர்கள் தயவு செஞ்சு திருப்பிக் கொடுத்தா 10,000 ரூபாய் தருகிறேன் என நகர் முழுவதும் போஸ்டர் ஒட்டினார். மேலும் தாயார் பற்றி உருக்கமாக பேசி ஆடியோ ஒன்றையும் வெளியிட்டார். அம்மாவை இழந்த நான் அம்மா வாங்கி கொடுத்த பைக்கை உயிருக்கும் மேலாக போற்றி பாதுகாத்து வந்தேன். பைக்கை ஓட்டி சென்ற நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கோபப்பட மாட்டேன். பைக்கை திருடியவர் எனது போனில் தொடர்பு கொண்டு பைக்கை திருப்பிக் கொடுத்தால் தீபாவளிக்கு புது டிரெஸ், ஸ்வீட் வாங்கி கொடுப்பேன். அத்துடன் ரொக்க பரிசும் தருவேன் என உருக்கமாகவும் கண்ணீர் விட்டு கதறி அழுதும் ஆடியோ வெளியிட்டுள்ளார்.
மறைஞ்சிட்டாங்க அம்மா. அதுக்கப்புறம் அந்த வண்டியை ரொம்ப கண்ணுங்கருத்துமாக வச்சுருந்தேங்க.
ரொம்ப பத்திரமா வச்சுட்டே இருந்தேன். அவங்கள பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. அவங்களோட பேசுகிற மாதிரியே அந்த வண்டி கூட டெய்லி பேசிக்கிட்டு, எங்கே போனாலும் அவங்க பின்னாடி உட்காந்துருக்க மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்க கூட பேசிக்கிட்டே போயிட்டுருந்தேன். இப்போ எங்கள் அண்ணன் பையன் முடியலைன்னு சொல்லிட்டு நான் ஆஸ்பத்திரி போயிருந்தப்ப ஹரிஷ் ஹாஸ்பிட்டல் வாசலில் வச்சுட்டு போயிருந்தேன். அந்த வண்டியை வந்து யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போனவங்க யாருன்னு தெரியல. அந்த வண்டியோட மொத்த வேல்யூவே சும்மா ஒரு 5000 ரூபா தான் போகும் அப்படின்னாலும் அதோட நினைவுகளும் எங்கள் அம்மா எனக்காண்டி வாங்கி கொடுத்த அந்த விஷயமும் என் மனசுக்குள்ளே ஆறாமல் இருந்துக்கிட்டே இருக்குது. எடுத்தவங்க யாரும் எனக்கு தெரியாது. தயவு கூர்ந்து அந்த வண்டியை எடுத்தவங்க கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மற்றவங்க வேறு யாராவது பார்த்து கொடுத்தாலும் அந்த போட்டிருக்க தொகையை 10,000 ரூபா நான் கண்டிப்பாக கொடுத்துருவேன். எடுத்தவங்களே கொடுத்தா அவங்க அவருக்கும் அவர் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே தீபாவளிக்கு சிறப்பாக துணிமணி எடுத்து கொடுத்து, வேஷ்டி வாங்கி கொடுத்து, ஏன்னா இல்லாத குறைத்தான் எடுத்திருக்காங்க, வாங்கி கொடுத்து எல்லாமே செஞ்சிடறேன். நான் ரொம்ப சந்தோஷமாக அவங்கள தீபாவளி கொண்டாட வச்சுக்கிருவேன். தயவுசெய்து இந்த வண்டியை கொடுத்துருங்க எனக்கு, ப்ளீஸ்.
திருடு போன பைக்கின் மார்க்கெட் மதிப்பு 5000 ரூபாய் தான். எனினும் 10,000 ரூபாய் பரிசு தருவதாக கார்த்திகேயன் அறிவித்ததை பார்த்து போலீசாரும் பைக்கை தீவிரமாக தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தாய் வாங்கி கொடுத்த பைக் உங்களுக்கு தாயாக இருப்பதால் பைக்கை தொலைத்து தவித்து வரும் உங்களுக்கு பைக் கிடைத்துவிடும் என நோட்டீஸை பார்க்கும் ஒவ்வொருவரும் அவருக்கு போன் செய்து ஆறுதல் கூறி வருகின்றனர்.